அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு, ஒரு மனிதன் வாழ்க்கையில் கேது தோஷம் வந்தால் வரக்கூடிய தடைகள் பற்றியும் எப்பேற்பட்ட கேது தோஷத்தை குறைத்து மூச்சுவிட வைக்கும் பரிகாரங்கள் பற்றி பார்ப்போம். கேது என்றால் யார்? கேது என்பவர் நவ கிரகங்களில் எட்டாவது கிரகம். இது ஒரு அசுர கிரகம் எனப்படுவதாலும் இது கடந்த ஜென்ம கர்ம வினைகள், துறவரம், ஆன்மீகம், விழிப்புணர்வு, தியாகம் போன்றவற்றை குறிக்கிறது. கடந்த கால கர்ம வினைகளுடன் தொடர்புடையது. கேது தோஷம் ஏற்பட்டால் வாழ்க்கையில் திடீர் துன்பங்கள், தொழில் மற்றும் கல்வித்தடை, சந்தான தடை, மன அமைதி இழப்பு போன்றவை ஏற்படலாம். திருமணம் தாமதமாவுதல், திருமண உறவில் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம். ஆரோக்கிய பிரச்சனைகள், மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மை, நாள்பட்ட நோய்கள், காயங்கள், விபத்துக்கள் போன்றவை. உடல் மற்றும் மனநல குறைபாடு ஏற்படலாம். பதவி உயர்வு தாமதம், தொழில் முன்னேற்றத்தில் தடைகள், படிப்பில் தடைகள் ஏற்படலாம். வாழ்வில் பலவிதமான தடைகளையும் சவால்களையும் ஏற்படுத்தலாம். அதுபோல கேது தோஷம் நீங்க பிள்ளையார் வழிபாடு ஏன் முக்கியம்? பிள்ளையார் அறிவு தடைகளின் நீக்கம், துவக்க சக்தியின் கடவுள். அவர் விக்னேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அதாவது தடைகளை அகற்றுபவர். கேது நவகிரகங்களில் தடை தரும் கிரகமாகும். அதனை நீக்கும் சக்தி பிள்ளையாரிடம் இருக்கிறது. அதனால் கேது தோஷத்திற்கு பிள்ளையார் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும்? சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி தினங்களில் பிள்ளையார் வழிபாடு செய்வது. விக்னேஸ்வரரை மூர்த்திக்கு விசேஷ பூஜைகள் செய்யலாம். அருகம்புல் மாலை சாத்தி, கொழுக்கட்டை, வெள்ளருக்கு பூ மாலை, தூபதீபம் வைத்து வழிபடலாம். பிள்ளையார் மூல மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஓம் வக்ரதுண்டாய ஹூம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். சித்திரை மாதம் அல்லது ஆவணி மாதங்களில் விநாயகர் சதுர்த்தியின் போது கேது கோமத்துடன் பிள்ளையார் பூஜை செய்து பசுக்கு உணவு அளித்து கேது தோஷம் குறையும். பிள்ளையார் கோவிலில் தரிசனம். பழனி அருகே விநாயகபுரம், கஞ்சனூர் போன்ற மகா கணபதி கோவில்களில் கேது நோய் நிவாரண அர்ச்சனை செய்யலாம். சிறப்பு பரிகாரம் என்னவென்றால், விசேஷமான நாட்களில் பிள்ளையாருக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவித்து பச்சை வில்வம், அருகம்புல் அர்ப்பணம் செய்து ஓம் கேதவே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து கேது தோஷத்தை தவிர்க்கலாம். பிள்ளையார் வழிபாடு என்பது அனைத்து தோஷங்களுக்கும் நீக்கும் அருமை வாய்ந்த ஆன்மீக வழிபாடு. கேது தோஷம் இருப்பவர்கள், கல்வியில் தடை உள்ளவர்கள், சந்தான பிரச்சனை இருப்பவர்கள் பிள்ளையார் வழிபாட்டை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் வாழ்வில் அமைதி மற்றும் ஆசீர்வாதம் பெருகும். இதர பரிகாரங்கள் என்று பார்த்தால் கேது பகவானுக்கு அர்ச்சனை செய்து செய்யும் நாள் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நாகபூஜை செய்வது சிறப்பு. நாகர்கோவில், திருநாகேஸ்வரம், கும்பகோணம் ஆகிய இடங்களில் கேது சந்நிதிக்கு விசேஷ பூஜைகள் செய்யலாம். நாகதோஷம் நீங்க நாகப்பஞ்சமி அன்று சிறப்பு பூஜை செய்யலாம். பால், பழம், பசும்பால், சந்தனம் கொண்டு நாகசிலைக்கு அபிஷேகம் செய்யவும். கேது பீஜ மந்திரம் நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். அல்லது ஓம் கேம் கேதவே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். வள்ளி முருகன் கோவிலில் ஹோமம் செய்வது சிறப்பு. பசுமை வளர்க்கும் பரிகாரம். இலைகள், மரம், பசுமை பராமரிப்பு செய்யும் போது கேதுவின் கருணை கிடைக்கும். நவரத்தினங்களில் வைடூரியம் என்பது கேது கிரகத்திற்கு உரிய ரத்தினமாகும். ஜோதிடரின் ஆலோசனைப்படி வைடூரியத்தை வெள்ளி அல்லது தங்கத்தில் பதித்து அணிந்து கொள்ளலாம். கேதுவின் பாதிப்பு குறைய செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் போர்வை, கருப்பு எள், கடுகு எண்ணெய், தேங்காய் போன்ற பொருள்களை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். கொள்ளுப்பயிறு தானம் செய்வது சிறப்பு. கோவில்களில் தியானம், யோகா மற்றும் ஆன்மீக நூல்களை படிப்பது மன அமைதியை தரும். கருப்பு நிற நாய்களுக்கு உணவளிப்பது, தெருநாய்களை பராமரிப்பது போன்ற செயல்கள் கேது தோஷத்துக்கு பாதிப்பை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. தவம் இருக்கும் பரிகாரம். வெள்ளை வஸ்திரம் அணிந்து விரதம் இருப்பது சிறப்பு. மூல மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக ஜபிக்கலாம். சிறப்பு ஆலய பரிந்துரை: திருநாகேஸ்வரம் கேதுஸ்தலம், கீழப்பழுவூர், நாகூர், சுசீந்திரம், திருப்பாம்புரம். இங்கு விசேஷ பூஜைகள் செய்தால் கேது தோஷம் நீங்கும். சக்தி மிகுந்த பரிகாரம் ஆகும். அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகத்தை விரிவாக பரிசீலனை செய்து ஜாதகத்துக்கு தகுந்த பரிகாரங்கள் செய்து பயனடையுங்கள். கேது தோஷத்தால் இருக்கும் தடைகள் விலகும். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.